சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய காணொலியில் நாம் பார்த்தோம் திருமணம் தாமதம் எப்படி என்று. இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது திருமணம் எப்போது நடக்கும், திருமணம் எப்போது நடக்கும் என்று தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். திருமணத்திற்கு முதன்மையான காரகன் யார்? சுக்கிரன். திருமணம், தாம்பத்திய சுகம், இது போன்ற காதல், இது போன்ற அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவருடைய வீடுகள் என்ன? ரிஷபம், துலாம். இந்த வீட்டின் வழியாகவும் ஒருவருக்கு திருமணம், காதல், தாம்பத்தியம் போன்ற விஷயங்கள் நடக்கும். முதன்மையாக திருமணத்திற்கு சுக்கிரனுடைய நிலையை நாம் பார்க்க வேண்டும். அடுத்ததாக அவன் ஜாதகருடைய லக்கணத்தில் இருந்து ஏழாம் இடம், லக்கணத்தில் இருந்து ஏழாம் இடம். நம்முடைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய ஜோதிடத்தில் நம்முடைய லக்கணமும் ராசியும் இரு கண்களாகவே நாம் கருதப்படுகிறது. அப்போ லக்கணத்திற்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், இந்த இரண்டையுமே நாம் பார்க்க வேண்டும். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி எப்படி இருக்கிறார், ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி இருக்கிறார், அந்த கலத்திர ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறார், கலத்திர ஸ்தானம் எப்படி இருக்கிறது, இந்த கலத்திர ஸ்தானம் இந்த நிலையை அறிந்துவிட்டு அடுத்ததாக லக்கணத்தில் இருந்து மூன்று ஏழு பதினொன்று இந்த ட்ரையாங்கிள் வரும். அந்த நம்ம பாக்ஸ் பண்ணோம்னா அந்த ட்ரையாங்கிள் வரும். மூணு ஏழு அந்த பதினொன்று பாவங்களை நம்ம இப்படி கூடுபட்டோம்னா அது ட்ரையாங்கிள் வரும். இது இந்த பாவங்களை தான் நம்ம என்ன அழைக்கிறோம் என்றால் செக்ஸுவல் ட்ரையாங்கிள், காம திரிகோண ஸ்தானங்கள் என்று நாம் இதை அழைக்கிறோம். அப்ப திருமணத்திற்கு பின் நடக்கக்கூடிய இந்த தாம்பத்திய சுகம் கிடைக்கிறதுனால இந்த பாவகத்தின் மூலியமாகத்தான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இதற்கு மேல் நடந்தவரும் சரி, நடக்க போறவருக்கும் சரி, நீங்க பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விதிகள் அப்படியே இருக்கும். மூன்று ஏழு பதினொன்னு இந்த பாவங்களின் வழியாகத்தான் ஒருவருக்கு முதன்மையாக திருமணம் என்பது நடக்கும். முதன்மையாக அடுத்து அடுத்தன் படி இரண்டாம் படியாக பன்னெண்டாம் இடத்தின் வழியாகவும், பன்னெண்டாம் இடம் என் கட்டில் ஸ்தானம், கட்டில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதன் வழியாகவும், அடுத்ததாக இரண்டாம் இடம் என் குடும்பம், குடும்பம் ஒருத்தருக்கு அமெரிக்காக அந்த இரண்டாம் இடத்தின் வழியாகவும் திருமணம் என்பது ஜாதகருக்கு நடக்கும். இப்போ இது பொதுவான விதி. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது அவருக்கு எப்ப திருமணம் நடக்கும்? அவருக்கு ஏழாம் பாவகம், ஏழாம் பாவாதிபதி பலம் இழந்திருக்கும் போது பதினொன்றாம் வீட்டின் வழியாக திருமணம் நடக்கும். ஏன்னா மூன்று ஏழு பதினொன்று எல்லாமே அந்த காம திருமண ஸ்தானம் என்றால் என்பதால் ஏழாம் பாவகம் ஏழாம் பலம் இருந்திருக்கும் போது பதினொன்றாம் அதிபதி அவருக்கு திருமணத்தை கொடுப்பார். எந்த லக்கணமாக இருந்தாலும், நான் சொல்றது இது பொதுவான விதிதான், எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவகம் திருமணத்தை கொடுக்காத போது அடுத்ததாக பதினொன்றாம் பாவகம் கொடுக்கும். பதினொன்றாம் பாவகம் வீக்காக மூன்றாம் பாவத்தின் வழியாக இந்த வழியாகத்தான் திருமணம் என்பது ஜாதகருக்கு நடக்கும். அது ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தெரியும் இவருக்கு எந்த பாகம் வீக்காக இருக்கு, எந்த அதிபதி மூலியமாக இவருக்கு திருமணம் நடக்கும், எப்போது நடக்கும், இதெல்லாம் நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் வழியாக கண்டிப்பாக நாம் அறிய முடியும்.
திருமணம் அதிகப்படியாக முதன்மையாக ஏழாம் இடத்தை தொடர்பு கொண்ட கிரகங்கள், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், தொடர்பு என்றால் ஏழாம் இடத்தை பார்த்த கிரகங்கள், மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை தொடர்பு கொண்ட கிரகங்கள், இந்த கிரகங்கள் திருமணத்தை கொடுக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய தொடர்பு. சுக்கிரன் தொடர்பு என்றால் சுக்கிரனுடைய இணைவு, சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, சுக்கிரனுடைய பார்வையை பெற்ற கிரகங்களும், அடுத்ததாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும், அடுத்தபடியாக சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபம் துலாம், சுக்கிரனுடைய வீடு ஆகிய ரிஷபம் துலாத்தின் வழியாகவும் திருமணம் என்பது ஜாதகருக்கு நடக்கும். நீங்க இதுக்கு மேல நடந்தவர் நடக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விதியின்படிதான் அவருக்கு கண்டிப்பாக திருமணம். அதோடு வியாழ நோக்கம் வந்து வேலை நோக்கமும் ரொம்ப முக்கியம் திருமணத்திற்கு. அக்காடி வேலை நோக்கம் மட்டும் முக்கியமா அப்படின்னா அப்படி கிடையாது, வேலை நோக்கியமும் முக்கியம். இந்த மூன்று ஏழு பதினொன்று இந்த பாவம் ஏதாவது ஒரு புக்தி நடந்து அப்போது வேலை நோக்கமும் நடக்கும்போது இந்த மூன்று ஏழு பதினொன்னாம் பாவத்தினுடைய உள்ள கிரகங்கள் அல்லது அந்த அதிபதியுடைய தசாபுத்திகள் நடந்து சுக்கிரனுடைய தொடர்பை பெற்ற இந்த கிரகங்கள் நடக்கும்போது இந்த வியாழ நோக்கம் இணைந்து வரும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டம் உறுதியாக திருமணம் நடக்கும். கண்டிப்பா வேலை நோக்கம் வசதி வந்துட்டு இருக்கு, அதை நடக்கக்கூடாது. இந்த பாவகத்தும் இணைந்து வரும்போது இந்த மூன்று ஏழு பதினொன்னும் இந்த வேலை நோக்கமும் சேர்ந்து வரும்போது கண்டிப்பாக அந்த காலகட்டம் அந்த ஜாதகருக்கு திருமணம் நூத்துக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக நடக்கும். நன்றி நண்பர்களே. திருமணம் இதுக்கு தாமதப்படக்கூடிய அன்பர்கள் நீங்கள் சுக்கிர பகவான் வழிபாடையும் கஞ்சனூர் சென்று வாருங்கள். கண்டிப்பாக விரைவிலே உங்களுக்கு திருமணம் கைகூடும். எல்லாம் வல்ல இறைவனால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.